வணக்கம் மக்களே, நம்ம நிகழ்ச்சியில இன்னைக்கு ஒரு சிறப்பு விருந்தினர் இருக்காரு. இவரை பத்தி சொல்லணும்னா is a famous astrologist and ஜெமாலஜிஸ்ட்னே சொல்லலாம். Let's welcome astro numerologist VelShankar sir. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அடுத்ததா பாத்தீங்கன்னா பேர், நம்ம எதுக்கு நியூமராலஜி படி வைக்கிறோம், அந்த ஒரு வைப்ரேஷனுக்காக தான். இதுலயுமே வந்து மக்களுக்கு ஒரு நிறைய டவுட்ஸ் இருக்கு sir. Birth name, certificate name ஒன்று இருக்கும், காலிங் நேம் ஒன்று இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இந்த பட்ட பேர் வச்செல்லாம் கூப்பிடுவாங்க. இந்த கோபாலு, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா அவங்க விளையாட்டுக்கு ஃபன் பண்றதுக்காக வச்சுப்பாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி பட்ட பேர் வைக்கிறப்போ அந்த பார்த்து வைக்கிற பேருக்கு உண்டான அந்த பவர் கம்மியாகுமே சார்?
நிக்நேம்ங்கிறது வந்து என்னன்னா, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சீசனில் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிக்நேம் வந்து நிறைய பேரை உளவியல் ரீதியாக பாதிச்சிருக்கு. சில பேருக்கு அது ப்ளஸ் ஆயிருக்கு, நிறையா பேருக்கு அது மைனஸ் ஆயிருக்கு.
மைனஸ் தான்.
அதனால என்னையே பர்சனலாக நீங்கள் ஒப்பீனியன் கேட்டால் நிக்நேமை வந்து அவாய்டு பண்ணுங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன்.
அவர்
இப்போ நீங்கள் என்ன கேட்க வரீங்க, நிக்நேம் வைக்கிறதுனால எனர்ஜி லெவல் கம்மியாகுமா?
கம்மியாகுமா?
சிலருக்கு ஜாஸ்தியாயிருக்கு.
வைப்ரேஷன் பயங்கரமா,
ஆமாம், சிலருக்கு அது வந்து என்னன்னா அவங்க எதிர்பார்க்காம ஆயிருக்கு.
லக்கு.
இப்போது கேமராமேன் கணேஷ்னு ஒருத்தர் இருக்கிறார். ஒரு காலத்தில் இப்போவும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு கேமராமேன். அவர் இண்டஸ்ட்ரியில் வந்தபோது ஒரே நேரத்தில் 3 பேர் கணேஷ் கணேஷ் கணேஷ்ன்ட்டு இருந்தாங்க.
ஓ,
அப்போது எந்த கணேஷை யார் எப்படி கூப்பிட்றதுன்னு தெரியாமல் இவர் ஜிம்முக்கு போயிட்டு இருந்தார். அதனால் இவரை வந்து ஜிம் கணேஷ்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க.
நல்லதா இருக்கு.
ஜிம்முங்கிறது 8 நம்பர் 8 வரும்.
ஓ,
ஜிக்கு 3, ஒய்க்கு 1, எம்முக்கு 4 வரும். அவர் இயற்பெயர் கணேஷ்ங்கிறது 22, 4 வரும். அப்போ ஜிம் கணேஷ்னா 30, 3ஆம் நம்பர். அவருடைய ஜாதகத்தில் 3ஆம் நம்பர்னு சொல்லக்கூடிய குரு வந்து ப்ளஸ்ஸாக இருந்ததுனால அவர் என்னைக்கு கணேஷ் ஜிம் கணேஷா மாறினாரோ அன்னிலேருந்து அவருடைய கால்ஷீட்டே கிடைக்காத அளவுக்கு அவர் ஃபுல் பிஸி ஆயிட்டார், உச்சத்துக்கு போயிட்டார். இந்த மாதிரி ரேராக நமக்கு நல்ல நேரம் வரும்பொழுது நமக்கே தெரியாமல் சில நேரங்களில் இந்த நிக்நேம் வந்து நமக்கு ஃபேவரபுளாக வந்து உட்காரும்.
ஒர்க் அவுட் ஆயிடும். உதாரணத்துக்கு இன்னொன்னு கூட கேட்கலாம் சார்.
உதாரணத்துக்கு நானே இந்த நிக்நேம்னால பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நெகட்டிவ் ஆயிடுச்சு.
ஓ, அப்படியா சார்?
என் ஆக்சுவல் நேம் வந்து சங்கர். நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும் பொழுது நான் ஆடியோ விஷுவல் டிபார்ட்மெண்ட்டில் க்ரியேட்டிவ்ல இருந்தேன். என்னைய ஏவி சங்கர் ஆடியோ விஷுவல் டிபார்ட்மெண்ட்னால ஏவி சங்கர்னு அந்த எம்டி எனக்கு பேர் வச்சுட்டார். ஏன்னா எங்கள் 3 சங்கர் இருந்தோம். ஒரு ஃபைனான்ஸ் சங்கர், ஒரு மீடியா சங்கர், நான் கிரியேட்டிவ் சங்கர். ஏவி சங்கர்னு வச்சதில் 25 கேதுவோட ஆதிக்கம். என்னுடைய ஒரிஜினல் டேலண்ட் என்னவோ அதையே என்னால் அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாமல் போயிடுச்சு.
ஓ,
அப்புறமேட்டு நான் அந்த ஆஃபீஸ்லேருந்து கொஞ்ச நாளில் நான் வேலையை விட்டுட்டு வெளியில் வந்துட்டேன். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த நிக்நேம் சில நேரங்களில் ப்ளஸ் ஆகும், பல நேரங்களில் மைனஸ் ஆகும்.
இப்போ சில பேர் சொல்லுவாங்க சார், அதாவது டி, இந்த டீல ஆரம்பிக்கிறது வந்து அந்த மாதிரியான நேம் வந்து நல்லா இருக்காது, ரொம்ப ரேராக இருக்கவங்களுக்கு தான் வந்து மைட் பி அவங்க பிறந்த டேட் அந்த டைம் வச்சு ஒர்க் அவுட் ஆகும். பட் மெஜாரிட்டியாக டீல வந்து ஒரு விஷயம் பேர் வச்சா வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுன்றாங்களே சார், இது உண்மையா?
டிங்கிற எழுத்து நம்ம அஸ்ட்ரோ நியூமராலஜி பிரகாரம் பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரத்துக்கு தே அப்படிங்கிறது வரும். ஸோ இப்போ ரேவதி நட்சத்திரத்துக்கு அந்த காலத்தில் தேவேந்திரன்னு பேர் வைப்பாங்க. இந்த காலத்தில் தேவேந்திரன்னு கொடுக்க முடியுமா? கொடுத்தா அந்த குழந்தையே வந்து உங்கள்கிட்ட என்ன தேவேந்திரனா, இதெல்லாம் லிஸ்ட்லேயே இல்லையே, இந்த பேரெல்லாம் சொல்கிறீங்களே, இந்த காலத்துக்கு எப்படி கொடுக்கலாம்? தேவ் மித்ரன், தேவ் மகிழன், இப்போ தேவகி ஒரு காலத்தில், இன்னைக்கு கொடுக்க முடியுமா?
ஆஹா, ரொம்ப அப்டேட்டே இல்லாம இருக்கு, ஓல்டா.
ஆமாம். தியா, தீக்ஷா, தியாரா, இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக கொடுக்கலாம்.
தியா நல்லா.
ஸோ ரேவதி நட்சத்திரத்துக்கு வரும் பொழுது இந்த டிங்கிறது செட் ஆகும். பர்டிகுலராக டிங்கிறத ஒரு எழுத்துனால எனக்கு நெகட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. பெயரின் ஆரம்ப எழுத்து டி அப்படின்னு வந்தால் அவங்களுடைய ஆட்ரிபியூட்ஸ் என்ன அப்படிங்கிறதுக்கு நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். ட்ரெண்டிங்கான டி நேம்ஸ்க்கும் தனியாக ஒரு நேம் லிஸ்ட் கொடுத்துருக்குறேன். ரேவதி நட்சத்திரத்துக்கு ஒரு காலத்தில் தேனப்பன்னு வைப்பாங்க. இன்றைக்கி வைக்க முடியுமா தேனப்பன்னு? பையனே வந்து உங்களை அடிக்க ஆரம்பிச்சிருவான், என்னப்பா பேர் வச்சிருக்கிற நீ எனக்கு தேனப்பன்னு. ஸோ இப்போ டியில் வந்து நீங்கள் ட்ரெண்டிங்கான நேம்ஸ் கொடுக்கலாம். அந்த டிங்குன்னு வச்சா அதனால் டிஃபெக்ட் அப்படிங்கிறது கிடையாது.
துன்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு சில பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பேர் வச்சாலே கண்டிப்பா நீ வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டம்தான் படணும் அப்படின்னு சொல்லி நிறைய பெரியவங்க சொல்லி நானுமே என் காது பட கேட்டிருக்கேன் சார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சாந்தி. இந்த சாந்தின்னு பேர் வச்சிருக்கவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்க கையால கஷ்டப்பட்டு தான் அவங்க சாப்பிடணும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையா சார்?
அதாவது சாந்தி அப்படின்னா 24 வரும் கணக்கு போட்டோம்னா. SHANTHIக்கு 24 வரும், SANTHIக்கு 19 வரும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சாந்திங்கிற பேரில் கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க, அதே சாந்திங்கிற பேரில் நல்லா இருக்கிறவங்களும் நிறையா பேர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு லீடிங் மசாலா பொடியோடைய ஓனருடைய பேர் இப்போ நீங்கள் சொன்ன பேர் ஆமாம், நான் அந்த பிராண்ட் நேம் சொல்லலை, ஓகேங்களா?
சாந்தி.
தமிழ்நாட்டில் இல்லை, நீங்கள் ஆல் இண்டியாலேயே அந்த அம்மா தான் லீடர் இந்த ஸ்பைசஸ் அண்ட் காண்டிமெண்ட்ஸுங்கிறதுல சொல்ல முடியும். நீங்கள் சொல்கிற உங்கள் ஃபார்முலாவுக்கு வந்தால் அப்போ அது ஒத்து வரலையே.
ஸோ தனிப்பட்ட முறையில் சாந்தி, ஜெயந்தி, பாமா இதெல்லாம் கூட இந்த லிஸ்ட்டில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த பெயர் வச்சதுனால தான் இவங்களுக்கு டிஃபெக்ட்டு அப்படின்னு சொல்ல முடியாது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜே. இப்போ ஜே வந்து இனிஷியலாக இருக்கட்டும், இல்லை ஜேல ஆரம்பிக்கக்கூடிய பெயராக இருக்கட்டும், லைக் ஜெயம் ரவி, ஜெயராஜ், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்கு. இந்த மாதிரி ஜேயை குறிக்கக்கூடிய பேருக்கு வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கு, அவங்களுக்கு ஆளுமை திறன் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்களே சார்.
அது ஒரு விதத்தில் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த ஜேங்கிற எழுத்து வந்து ஒன்றாம் எண்ணை குறிக்குது. ஒன்றுங்கிறது சூரியன். ஸோ அந்த சூரியனுடைய பவர் நீங்கள் சொன்ன அந்த ஆளுமைங்கிறதுல வந்துடுது. அது ஒன்று. ரெண்டாவது, அதிகமாக அந்த ஜேங்கிறத யார் யூஸ் பண்ணுவாங்கன்னா மகர ராசியில் இருக்கிறவங்க அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. திருவோண நட்சத்திரத்துக்கு, உத்திராட நட்சத்திரத்துக்கு இந்த எழுத்து வரும். இந்த மகர ராசிங்கிறது உங்களுக்கு காலபுருஷன் மேஷத்துலேருந்து கணக்கு போட்டோம்னா 10வது ராசியாக வருது. 10ங்கிறது தொழில் ஸ்தானம்.
ஓ.
ஸோ இதனால் இவங்களுக்கு அந்த சூரியனுடைய ஆளுமைங்கிறது வரும். தொழில் அது சம்பந்தமாக ஒரு முற்போக்கான சிந்தனைகள் வரும். தனித்துவமாக அவங்கள காமிச்சிக்கணும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. அதனால் ஜெயங்கிற எழுத்து குறிப்பாக நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது, மகர ராசியில் வரும் பொழுது, திருவோணத்தில் வந்தாலும் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணலாம். அது
இப்போ நீங்க பேசுறப்போ ராசியை பத்தி சொன்னீங்க இல்லையா சார்? அடுத்து ஒரு சந்தேகம், அதாவது பேர் வைக்கிறப்போ அவங்க எந்த ராசி எந்த நட்சத்திரம்னு பார்த்து வச்சா சிறப்பா?
ஆமாம்,
அப்படி ஒருவேளை பார்த்து வைக்கலன்னா?
பார்த்து வைக்காமலும் ஒர்க் அவுட் ஆகும். அது ஒரு 50-50 பார்த்து நம்ம செட் பண்ணினோம்னா மினிமம் நம்ம சக்ஸஸ் ரேட் 80% சொல்லலாம்.
ஸோ ரொம்ப அருமையா பேசுனீங்க சார். நாங்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்குமே ரொம்ப அழகா யதார்த்தமான பதில்கள் சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
Thank you.